Hello Mercury viewers. So இன்னைக்கு என் கூட நீயா நானால நடந்த ஒரு டாப்பிக்கை பற்றின கெஸ்ட் தான் சேர்ந்துருக்காங்க என் கூட. ஸோ யூஸ்வலாகவே ஒரு மித்து இருக்குல்ல, வீட்டில் கடைக்குட்டினா வந்து ரொம்ப வாலாக இருப்பாங்க, வீட்டுக்கு பெருசாக வந்து என்ன சொல்கிறது ஒரு இன்புட்டே இருக்காது அப்படிதான் இது வரைக்கும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பட் ஒரு சில வீட்டில் அதுக்கான மாற்றங்கள் இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சில தம்பியை பற்றின ஒரு ஸ்டோரி தான் நிறைய நம்ம பார்த்துருந்தோம். எப்படிலாம் தம்பி வந்து வீட்டுக்கு வந்து சில நேரத்தில் அண்ணனாகவும் அக்காவும் இல்லை அப்பாவோட ஸ்தானத்தையும் எடுத்துக்கிட்டு அந்த வீட்டையே வந்து தூக்கி சுமக்கிற ஒரு தம்பிகளாக இருந்திருக்காங்க. ஸோ அதில் ஒரு ஸ்டோரி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம்.
வீட்டில் போய் படிக்க போகிறேன் அப்படின்னு சொன்னப்போ எங்கள் வீட்டில் யாரும் ஏற்றுக்கல. என் தம்பி தானே சொன்னா, நீ போய் படி. 12 வயசில் அவன் கையில் கரண்டி பிடிச்சான், இன்னி வரைக்கும் உழைச்சிட்டு இருக்கான். அவனுக்கு நான் ஒன்றுமே பண்ணிக்கிறது இல்லை சார். அவன்
இந்த மாதிரி ஒரு டிசார்டரில் வந்து அந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் வேறு வழியே இல்லாமல் நான் தான் எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை கட்டாயம் ஏற்பட்டது. அப்பா வந்து ஃபேமிலியை வந்து அந்தளவுக்கு வந்து டேக் ஓவர் பண்ணி பார்க்கல.
ஸோ
நாங்கள் எங்கள் வீட்டில் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் தான். ஒரு ஆஃப்டர் 9th வரைக்கும் ஓரளவுக்கு இருந்துச்சு. 9த்துக்கு அப்புறம் வந்து நாங்களே இவன் வந்து கரெக்டாக நான் படிச்சுட்டு இருந்தாப்புல அவர் வந்து அவரால் படிப்பு முடியல. ஸோ அதனால் அவர் என்ன பண்ணிட்டார், அவருக்கு ஒர்க்கில் இன்ட்ரெஸ்ட் இருந்தனால ஒர்க்கு போயிட்டார். எங்கள் அப்பா வந்து சமையல் மாஸ்டர் எங்கள் அப்பா. ஸோ அதனால் வந்து சமைக்கிறதுக்காக எங்கள் அப்பா கூட போனார். போயிட்டு அப்படியே 12 வயசில் அவர் கையில் கரண்டி பிடிக்க ஆரம்பிச்சார். இன்னி வரைக்கும் வேலை செஞ்சுட்ருக்காரு, இன்னி வரைக்கும் உழைச்சிட்ருக்காரு. அவருக்குன்னு அவர் எடுத்துக்கிட்டு இப்போ இந்த போட்டிருக்காரு அந்த சட்டை, இது கூட அவரது கிடையாது. இப்போ நான் போட்டிருக்க சட்டை கூட எனக்கு கிடையாது. சட்டை கூட நாங்கள் வந்து அடுத்தவங்கள்ட்ட வந்து கூட வச்சுருப்பாங்க, அவங்க வந்து யூஸ் பண்ணிட்டு போட்டுப்பாங்க. அதை தான் நாங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதை சொல்கிறத நாங்கள் அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. எங்கள் வீட்டுக்கு 4 செவத்துக்குள்ள நடந்த ஒரு வேதனை, தாங்க முடியாத வேதனையால் நாங்கள் வந்து 18 வயசில் நானும் என் தம்பி வீட்டை விட்டு வெளியே வந்தோம்.
படிக்க முடியாத ஒரு சூழ்நிலை, என்னால் படிப்பை கண்டினியூ பண்ண முடியல.
அதாவது இவர் வந்து படிக்க, இவர் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டார். இவர் வேலைக்கு போயிட்டு இது பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. நான் தான் படிச்சுட்டு இருந்தேன். 10th வந்து எங்கள் வில்லேஜில் ஒன் ஆஃப் the topper நான். அதாவது one of the topper, one of the
ஒரு டாப் ஸ்டூடெண்ட் நீங்க.
ஆமாம் ஆமாம். அப்போ வந்து அப்பாவும் அம்மாவும் பயங்கர சப்போர்ட்டு,
topper student.
ம்.
பையன் படிச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி.
அந்த விஷயம் எங்கள் 2 பேருக்கும் ரொம்ப பெருமை.
ம்.
ஆனால் அது வந்து மற்றவங்களுக்கு பிடிக்கல. மற்றவங்கன்னா பொதுவாக சொல்கிறேன், யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை.
ம்.
அதனால் வந்து அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, அடுத்து 11th 12th என்னால் பீஸ்ஃபுல்லாக படிக்க முடியல.
ம்.
சைக்காலஜிக்கலாக நிறைய டிஸ்டர்ப் பண்ணாங்க அந்த வயசில். ஓகேங்களா? எப்படின்னா, நான் வந்து அப்போ சத்தம் போட்டு தான் படிப்பேன். சத்தம் போட்டு படிக்கும்போது யாராவது எங்கள் வீட்டில் பேசினாலும் எனக்கு கத்துவோம்மா, படிச்சுட்டு இருக்கேன் என்னம்மா அப்படின்ட்டு கத்துவேன். அவங்க என்ன இவங்க பக்கத்து வீட்டுக்காரங்களாம் என்ன பண்ணுவாங்க, அந்த ஆடியோ சவுண்டு கதறும், அப்படியே சவுண்டு கதறும், படிக்கவே முடியாது. அவங்க எல்லாம் தூங்க கூட ராத்திரியில் படிப்பேன். ராத்திரியில் 10 மணி 11 மணி மேலே தூங்கினதுக்கப்புறம் விடிய 3 வரைக்கும்லாம் படிச்சிருக்கேன் நான். அப்படிலாம் படித்து அதனால தான் வந்து படிக்கவும் முடியல, வீட்லேயும் நிம்மதி இல்லை, வீட்லேயும் எப்பயுமே அப்பாவுக்கு அம்மாவுக்கு சண்டை நடந்துகிட்டே இருக்குது. அது எலியும் பூனையும் பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி தான் இருப்பாங்க எப்பயும்.
ம்.
எங்களுக்கு விவரம் தெரிஞ்சு நாங்கள் 6th 8th வரைக்கும் எங்கள் அப்பா அம்மா சந்தோஷமாக இருந்து பார்த்துருக்கோம். அப்பயுமே சண்டை இருக்கும், ஒரு கொஞ்சம் நிம்மதியை பார்த்தோம். அதுக்கு அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் நாங்கள் வேதனையை தான் பார்க்குறோம். அதுக்கப்புறம் நாங்கள் பாண்டிச்சேரி வந்தோம். காலேஜ் போயிட்டு வந்து பாத்ரூம் கழுவுற வேலையிலேருந்து எந்த வேலையெல்லாம் செய்ய முடியும் எல்லா வேலையுமே நாங்கள் செஞ்சோம். செங்கல் சூளை கூட எரி போட்டோம்.
ம்.
செங்கல் சூளைனா எப்படி சொல்கிறது மேம், இந்த கல் வேக வைக்கிறதுல
இந்த கல் ஏறி போடுவாங்கல்ல,
ம், ம், ம்.
அந்த வேலை எரி போடுறதுன்னா அந்த வேலை எப்படி தெரியுமா மேம்,
அது என்ன பக்கத்தில் போகிறப்ப இந்த ஸ்கின்னே நமக்கு இதாகும். அதெல்லாம் எதுக்காக பண்ணேன்னா படிக்கிறதுக்காகவும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் மேலே போகணும், படிக்கணும்.
ஓகே. இது எல்லாமே அவர் நல்லா படிப்பாருன்ற ஒரு நம்பிக்கைக்காக நீங்க இந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சீங்க.
நானும் பண்ணேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அவ்வளோ மெச்சூரிட்டி இல்லை. இவன் கூட வரணும், இவன் கூட சப்போர்ட் பண்ணணுன்ற எண்ணம் இருக்குது. ஆனால் அந்த அளவுக்கு தெளிவும் அந்த இதெல்லாம் எனக்கு கிடையாது.
எப்படி தோணுச்சு உங்களுக்கு? ஒரு தம்பி தான், சின்ன பிள்ளை தான், வீட்டுல நடக்கிற பிரச்சனை எல்லாம் பாக்குறீங்க, அப்போ உங்களுக்குன்னு ஆசை அதெல்லாம் இருக்கும். அதை தாண்டி அண்ணனை படிக்க வைக்கணும், அண்ணன் கூட ஏதோ ஒரு சப்போர்ட் பண்ணணும்னு உங்களுக்கு எங்க இருந்து அந்த தாட் வந்துச்சு?
நமக்கு ஆசை இருக்குது, நம்ம ஆசையை நம்ம எப்போனா சாதிச்சுக்கலாம். இப்போ இவன் படிக்கிற வயசு, இந்த டைமில் நம்ம இவனை விட்டோன்னா தூக்கி பிடிக்கிற ஆள் இருக்க மாட்டாங்க.
ஓகே, அது ஒரு அப்பாவுக்கு தோணலாம், ஒரு அக்காவுக்கு அண்ணனுக்கு தோணலாம். தம்பி உங்களுக்கு எப்படி தோணுச்சு? அவரோட வயசு கம்மியா.
ஒரு ஒரு டைமும் அவன் கஷ்டப்படுறத பார்த்துருக்கேன். படிக்க முடியாமல் கஷ்டப்படுறதா இருக்கட்டும், இல்லை அடுத்த ஸ்டெப்பு மூவ் பண்ண முடியாமல் கஷ்டப்பட்ட இருக்கட்டும், ரூம் பாய் வேலை செஞ்சுட்டான், அதெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். படிக்கிறான், படிச்சுட்டு அந்த வேலையும் செய்கிறான், எப்படி இது ரெண்டு எப்படி மேனேஜ் பண்ணுறான், அந்த டைம் நம்ம சப்போர்ட் பண்ணலாமே, இவனோட கை கொடுத்து மேலே தூக்கி விடலாமே, ஒரு ஆள் கை கொடுத்து தூக்கி விட்டா அவனுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும்ல. எல்லாரையும் போய் கை நான் ஏன் நான் இருக்கக்குள்ளே அவன் ஏன் எல்லாரையும் போய் கேட்கணும், யாருக்கிட்டையும் போய் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஓகே, நான்
தம்பி இருக்கிறான் அப்படின்ற ஒரு தைரியம் நம்ம அவனுக்கு கொடுக்கணும். தைரியம் கொடுத்தா ஆட்டோமேட்டிக்காக அவன் படித்து மேலே வர பார்ப்பான்.
18 வயசுல இருந்து வீட்டை விட்டு வெளியே வந்தீங்க. இன்ன வரைக்குமே அவர் உங்க கூட ஸ்டேபிளா நின்னுட்டு இருக்காரு. இந்த எந்தெந்த விஷயம்லாம் இந்த இடத்துல என் தம்பி இல்லைன்னா நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பேன் அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணது?
நிறைய இருக்கு. நாங்கள் பிஸ்னஸ் பண்ணோம். அதாவது நான் ஃபஸ்ட்டு பிசிஏ படிச்சிருந்தேன். நான் பிசிஏ படிக்கும்போது என்ன ஆயிடுச்சு, ஒரு தேர்ட் பர்சன் அவர் எங்கள் லைஃப்பில் இன்வால்வ் ஆனார். ஆக்சுவலாக அவர் ஒரு 420 ஒரு ஃப்ராடு. அவனால் எங்களுக்கு ஒரு 10 லட்ச ரூபா லாஸ் ஆகிடுச்சு ஓகேங்களா. அந்த வயசில், அதாவது எங்களுக்கு அந்த 18 19 வயசு பசங்களுக்கு அந்த 10 லட்ச ரூபா லாஸ்ன்றது அந்த கடன் நாங்கள் இன்ன வரைக்கும் அடைச்சிட்ருக்கோம். இப்போ வீடு பத்திரத்துலேருந்து எல்லாமே எங்களுக்கு அடமானத்தில் இன்ன வரைக்கும் அடமானத்தில் தான் இருக்குது, அடமானம் தான் இருக்குது.
நிறைய அடம் தான், இன்னும் ஓடிட்டு தான் இருக்கும்.
நாங்களும் இன்னி வரைக்கும் சம்பாதிக்கிறோம், ஓடுறோம், உழைக்கிறோம், கடனுக்கு தான் போதே தவிர எங்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்ததுக்கான எந்த இதுவும் இல்லை.
ஹோட்டல் ஆரம்பித்தோம்.
அவர்
அவன் தெரில, அவன் என்ன மாதிரி ஆளுன்னு எங்களுக்கு தெரில. எல்லாமே அவன் பேரில் ஆரம்பித்தோம். எங்கள் பேரில் ஆரம்பிச்சிருந்தான்.
ஓ, ஓகே.
அதான் நம்பிக்கை, அவர் ரொம்ப அளவுக்கு கடந்த நம்பிக்கை வச்சோம் அவன் மேலே.
அதாவது எங்களுக்கு அப்போ தெரியல, என்னடா அவன் இப்படி கஷ்டப்படுறாரு இவரு. அவர் சில விஷயம்லாம் சொன்னார், அதெல்லாம் வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியாது, அந்த மாதிரி வழியெல்லாம் அவர் அனுபவிச்சுன்ற மாதிரி சொன்னார். ஆனால் அது எல்லாமே பொய்.
இவன் என்னன்னா, இவனுக்கு ஃபஸ்ட் ஆசை என்னன்னா, நம்ம படிச்சுட்டோம், நம்ம எப்படியாவது பொழைச்சிடுவோம்.
ம்.
என் தம்பி இருக்கானே, அவனுக்கு உலகம் தெரியாது, அவன் எப்படி பிழைக்க போகிறான்றது தெரியாது, இவன் எப்படியாவது ஆளாக்கணும்.
ஓ. ம். ம்.
சரி, இவன் சொல்கிறது நல்லா இருக்கே, அவனும் கேட்டரிங் லைனில் தான் இருக்கான், சரி ரெண்டு பேரும் சேர்த்து நம்ம ஆரம்பித்து இவனை வளர்த்து விட்டுருவோம் அப்படின்ற மாதிரி அவருக்கு எண்ணம்.
ம். ஓகே.
ஸோ அவன் அப்ரோச் பண்ணது அப்படி தான் பண்ணான். உன் தம்பி உன்னை நம்பி தானே இருக்கான், அவனுக்கு என்ன பண்ண போகிற அப்படின்னு அப்ரோச் பண்ணும்போது அப்போ நான் யோசித்தேன். அப்போ யோசித்து பார்க்கும்போது சரி அப்படின்னு யோசித்து பார்த்து அந்த நாங்கள் பிஸ்னஸில் இறங்கினோம். பிஸ்னஸில் இறங்கும்போது நான் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து என் ரிலேஷன்ஸில் போய் எவ்வளோ பேர்கிட்ட கேட்டேன். என் ரிலேஷன்ஸில் எங்கள் அக்கா ஒருத்தங்க மட்டும் ஒரு 10,000 கொடுத்தாங்க.
ம்.
மீதி யாருமே ஒரு ரூபா கூட கொடுக்கல எங்களுக்கு.
ம்.
ரிலேட்டிவ்ஸ் யாரும் ஒரு ரூபா கொடுக்கல எங்களுக்கு. அவர் ஃபஸ்ட்டு எங்கிட்ட எப்படி திரும்ப அப்ரோச் பண்ணது, ஒரு 80,000த்தில் ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி அப்ரோச் பண்ணார் எங்களை.
ம்.
நான் என்ன சொன்னேன், 80,000த்துலலாம் ஒரு ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ண முடியாது, மினிமம் 5 லட்ச ரூபாய் ஆகும், நீங்கள் பண்ணுறதெல்லாம் இல்லை இல்லை நிறைய ஐடியாஸ் இருக்கு என்கிட்ட அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி நான் அப்பவும் சொன்னேன், சரி ஓகே 80,000 சொல்கிறேன், ஒரு 2 லட்ச ரூபா இருந்தாலும் நம்ம பேட்டரியில் ஆடிட்டு 2 லட்சமாச்சு 3 லட்சமாச்சு அப்படியே போயிட்டே இருந்தது.
ம்.
அப்பாவுக்கு வந்து நம்பிக்கை இல்லை அவன் மேலே.
ஒரு கட்டத்துக்கு மேலே
ஆனால் எங்களுக்கு வந்து அவன் மேலே ரொம்ப நம்பிக்கை அதிகமாகிடுச்சு.
ம். ம்.
Jan 21 hospital admit ஆகிட்டேன்.
அளவுக்கு அதிகமான ப்ரெஷர் அதிகமாகி
அதாவது ப்ரெஷர் அதிகமாகி, சொல்லலாமா இல்லைன்னு தெரியல, இது இருந்தாலும் நான் சொல்கிறேன், பைப்போலர் டிசார்டர் அப்படின்ற ஒரு டிசார்டரில்
ம்.
மனச்சிதைவு
அஃபெக்ட் ஆகி ரொம்ப எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜுக்கு போயிட்டேன்.
ம்.
ஊர்லெல்லாம் போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் கிழிச்சு போட்டு, ட்ரெஸ் எல்லாம் இல்லை, வெறும் இன்னர் வேறும் பனியனை மட்டும் போட்டுட்டு எங்கள் ரிலேஷன் வீட்டில் யார் யார் வீட்லேயே போயிட்டு ஒரு மாதிரி சண்டை போட ஆரம்பிச்சிட்டேன்.
அப்நார்மலாக இருந்துடும்.
ம்.
அப்நார்மலாக நடந்த ஆரம்பிச்சிட்டேன்.
ம். அந்த ஹோட்டல் என்னாச்சு? அவர் எடுத்துட்டு போயிட்டாரா?
அதுக்கப்புறம் வந்து எடுத்துகிட்டு போகலாம். நான் வந்து அவனை நான் ரொம்ப அதிகமாக நம்ப ஆரம்பித்தேன்.
ம்.
அம்மா கிட்டேருந்து பணம் ஆரம்பித்து அப்புறம் ஹோட்டலை ஸ்டார்ட் பண்ணோம்.
ம். ம்.
ஹோட்டலை ஸ்டார்ட் பண்ணி ஒரு மாதத்துக்கு நல்லா நல்லா சம்பாரித்தோம். ஒரு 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 மாதத்துக்கு 1 லட்சம் அந்த மாதிரிலாம் எடுத்து ப்ராஃபிட் மட்டுமே நல்லா எடுத்துட்டு இருந்தோம்.
ம். ம்.
அதுக்கப்புறம் இவனுக்கு உடம்பு சரியாம போய் இவன் கூட ஆள் இருக்கணும், நான் அப்பப்போ இவனை பார்க்க வர்றது, சரி ஒரு 3-4-5 நாள் இவனை பார்க்கறதுக்கு அப்படியே வந்துட்டேன்.
ம். ம்.
அவன் என்ன சைக்காலஜிக்கு அஃபெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டான். எப்படி இவனை வந்து டார்ச்சர் பண்ணி இவனை ஒரு மாதிரி பண்ண ஆரம்பிச்சானோ, அவன் சாப்பாடில் ஏதோ கலந்து கொடுப்பான், ஆனால் அவன் சாப்பிட மாட்டான். அது என்ன கலந்து கொடுக்குறான் இது வரைக்குமே எதுவும் தெரியல.
ம். ம்.
கலந்து கொடுப்பான், நமக்கு ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிடும். ரெண்டாவது என்னையும் தூங்க விட மாட்டான். அந்த மாதிரி நானும் ரொம்ப ஃபிசிக்கலாகவும் மென்டலாகவும் ரொம்ப பாதிக்கப்பட்டதுனால என்ன பண்ணுறதுன்னு தெரியாம சரி இவனை போய் பார்ப்போம், இவனுக்கு ஒரு ஆள் சப்போர்ட், அம்மா தான் இவனை பார்த்துட்டாங்க ஃபுல்லாகவே.
ம்.
அந்த டைமில் போய் பார்க்கணும் பார்க்கணும் போய் பார்த்தேன் ஒரு 3 நாள் 4-5 நாள். இவனை ஏமாத்துறான்னு தெரிஞ்சிச்சு.
ம்.
இந்த டைமில் போய் நம்ம அம்மாட்டையோ யார்ட்டையோ சொன்னோன்னா நம்மளை நம்பி நான் தெரிய ஆரம்பிச்சிச்சு.
எப்ப கண்டுபிடிச்சீங்க அவரு நம்ம உங்களை ஏமாத்துறாருன்னு?
ரெண்டாவது இவன் எனக்கு தெரியுதுல, இப்போ நான் சாப்பிட்றேன், எனக்கு ஏதோ ஆகுது, நம்ம அந்த உணர்வு இருக்குல்ல, எனக்காகவே தோணுது நமக்கு ஏதோ ஆக போகுது அப்படின்னு தெரியுது.
Okay okay okay. ஆ ஆ.
நம்ம அண்ணா நம்மளுக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னா நம்ம ஃபேமிலி யார் பார்க்குறதுன்ற மாதிரி அந்த எண்ணம் இருந்துகிட்டே இருந்தது. அதில் நான் தெளிஞ்சு நான் அப்புறம் தேடி போய் அவனை நான் பார்ட்னர்ஷிப் போட்டுக்கலாம் அப்படின்னு நான் கேட்குறப்ப ஃபுல்லாக அவாய்ட் பண்ணிட்டான்.
ஓ, உங்களால வேற எதுவுமே பண்ண முடியல.
எதுவுமே பண்ண முடியல
எதுவுமே பண்ண முடியல,
கேஸ் போடுறது அந்த மாதிரி லீகலா?
மேம். எங்களுக்கு அப்போ சக்தி இல்லை மேம்.
ம்.
மனதளவுலேயே உடஞ்சிட்டோம்.
உடஞ்சிட்டோம்.
5 வாட்டி எனக்கு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்து க்யூர் பண்ணுறாங்க.
ம்.
அதை நான் கண்ணு முழிச்சு 20 நாள் என்னமோ நான் தூங்கிட்டு இருந்தேன். கண்ணு முழிச்சு பார்க்குறேன், ஒரு கவுனை மாட்டியிருக்காங்க, ஏதோ ஸ்டிக்கர்லாம் ஒட்டியிருக்காங்க, கையெல்லாம் சிரஞ்சு ஏற்றி வச்சுருக்காங்க. ஏந்திரிச்சு பார்க்குறேன், கிட்டத்தட்ட ஒரு மாதம் உடம்புல அப்படியே மோஷன் போயிடுவேன். எங்கள் அம்மா தான் என்னை க்ளீன் பண்ணி அந்த ஒரு மாதம் எங்கள் அம்மா தான் என்னை அவ்வளோ கஷ்டப்பட்டு பார்த்துக்கிட்டாங்க.
அண்ணா ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிட்டாரு, ஹாஸ்பிட்டல் ஆயிட்டாரு, அது வெளியே வர்றதெல்லாம் இருக்கு. நீங்களும் புரிஞ்சுக்கிட்டீங்க அவர் ஏமாத்துறாருன்னு. நீங்க போய் கேட்கும்போது அவர் பெருசா ரியாக்ட் பண்ணலையா?
ரியாக்ட் பண்ணல.
ஓ.
என்னால முடியாது, உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ.
அதாவது மேம்,
ஓ, அப்படி சொல்லிட்டாங்க.
டேரெக்டாக அடுத்து வயலண்ட் ஆகிட்டான்.
அதுக்கப்புறம் வந்து நான் திருப்பி நான் வரும்போது என்னால் ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்து, ஒரு கிளாஸ் தண்ணியை தூக்கி என்னால் குடிக்க முடியாது, எழுந்திரிச்சு நடக்க முடியாது.
இப்படி குடிக்க முடியாது.
அப்போ தான் வந்து அப்போ வந்து என் தம்பி இது பண்ணார். அப்போ ஃபஸ்ட்டு விஷயம் அப்போ தான் என்ன பண்ணார், என் தம்பி என்ன மோட்டிவேட் பண்ண ஆரம்பிச்சார். என்ன ஃபிசிக்கலாக ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு டெய்லியும் என்னை கூட்டிகிட்டு போயிட்டு இது பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணி அது அப்போ அந்த நேரத்தில் பட்ட கஷ்டம் இருக்குது பாருங்க. அப்போ வந்து வீடு பத்திரம் அடமானத்து போயிடுச்சு. நாங்கள் வீடு கட்டியும் முடிக்கல. அதாவது ஒரு
எப்படின்னா ரூமில் படுத்துப்பேன், அன்பண்ண ரூம் இருக்கும், ரூமில் படுத்துப்பேன். இப்படி ஏமாந்துட்டோமேடா அப்படின்ற அந்த வலியும் வேதனையும் ஒரு ஒரு செகண்டும் ஒரு ஒரு நிமிஷமும்
அதாவது துரோகம்னு சொல்லுவாங்களே, அந்த வயசுல அந்த துரோகன்றது எங்களால் ஏற்றுக்க முடியல.
தாங்கவே முடியல.
அப்போது படிப்புக்கு படிப்பும் போச்சு, குடும்ப நிம்மதியும் போச்சு, குடும்பமும் உடஞ்சுது, எல்லாமே போச்சு. இருந்த ஆசைப்பட்டு பெற்றவங்க சேர்த்து வச்சு கட்டின அந்த அதை கட்டி முடிக்க கூட இல்லை அந்த வீடை, அதுவும் அடமானத்துக்கு போயிடுது.
இது வரைக்கும் அரைகுறையாக தான் அப்படியே
எல்லாமே இழந்துட்டோம் நாங்கள்.
எந்த இடத்துலயும் உங்களுக்கு உங்க அண்ணன் நீங்க விட்டு தரல. உங்களுக்கு தோணலையா நம்ம ஏமாந்துட்டோம், இதுக்கு காரணம் நீ தான், உன்னை தூக்கணும் தானே நான் வந்தேன், அந்த மாதிரி ஒரு எண்ணம் வரலையா?
அந்த மாதிரிலாம் ஒரு கொஞ்சம் கூட வரல எனக்கு. எனக்காக தான் அவன் ஆரம்பிச்சான். அப்படி இருக்கிறப்ப எனக்கு எப்படி அந்த எண்ணம் வரும்? நான் ஜெயிக்கணும், அவன் போகிறான்னா அப்போ அவன் தோற்று நிற்கிறப்ப நான் தானே அவன் நிற்கணும்.
அந்த அதுக்கு முன்னாடி இருந்த என் தம்பி கோகுல் வேற. அந்த அந்த துரோகம், அந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் என் தம்பி மாறின துரோகம் அந்த
இப்போல்லாம் எதை பற்றியுமே கவலைப்பட மாட்டேன், ஜாலியாக இருப்பேன், சுற்றுவேன், செம்ம விளையாட்டுத்தனமாக இருப்பேன். எங்கள் வீட்டில் பொறுமை நான் தான், சொல்கிற பேச்சு கேட்க மாட்டேன், எல்லாமே பண்ணுவேன். அது எப்படின்னா லைஃப் நானான்னு புரிய ஆரம்பிச்சது பெருசாக உடஞ்சதுக்கப்புறம் தான்.
இன்னும் சொல்லப்போனால் நாங்கள் அந்த இஎம்ஐ கட்டுறதுக்கு வழி இல்லாமல் என்னென்ன வேலைலாம் செஞ்சுருக்கோம். வயல் வேலை, காட்டு வேலை, வீட்டு வேலை, என்ன வேலை, அண்டை போகிற வேலையிலேருந்து எல்லா வேலை, வாழை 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 படம் பார்த்துருக்கீங்களா?
கொத்தனார் வேலை, விவசாய வேலை.
அந்த வாழை கொலை தூக்குற வேலை.
நான் எப்படி அந்த இஎம்ஐ காசு கட்டுவேன்னா, கேட்ரிங் வேலை இருக்கும். அதனால் ஒரு சில குறிப்பிட்ட மாதம் மட்டும்தான் இருக்கும், எல்லா நாளும் அந்த வேலை நமக்கு கிடைக்காது. அப்போ என்ன பண்ணுவேன், அந்த வாழைக்காலோட ஏற்றுற வேலைக்கு போவேன். அது எப்படி இருக்குன்னா, அந்த தண்டு நம்ம தலை 3 தண்டு 4 தண்டு தூக்கி வைப்போம். நம்ம உயரத்தோட அதிகமாக இருக்கும் அது. அந்த வண்டி ஃபுல்லாக லோடு ஏறும், 700 லோடு ஏறும், அதுக்கேற்ற மாதிரி ஏறும். நம்ம எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரா உழைக்கிறோமோ அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரா கூலி. எத்தனை வண்டி ஏற்றுறோமோ அதுக்கேற்ற மாதிரி எக்ஸ்ட்ரா கூலி. வாழைக்காய் வந்து தூக்குறப்ப என்னன்னா 3 காய் 4 காய் இருக்கும். ஒரே டைமில் என்ன பண்ணுவோம், கீழே உட்காந்து உட்காந்து 3 தூக்கவே முடியாது. நல்லா பல்ல கடிச்சுன்னு தூங்கி எப்படியா நம்ம தான் திருப்பி நம்ம தான் நம்ம தான் நம்ம தானே. அந்த டைமில் அந்த வலி ஒரு 5 மணிக்கு எழுந்துச்சுன்னா நைட்டு 8-10 ஆகிடும் வீட்டுக்கு வருது. நைட்டு 8-10 மணிக்கு வந்து திருப்பி அவனை மோட்டிவேஷன் பண்ணிருப்பேன். நீ இது நீ இல்லைடா ஜேகே, கொஞ்சமாக அதை விட்டு வெளில வா வெளில வா வெளில வா, நம்ம இழந்துட்டோன்னா இல்லைன்னு சொல்லலை, அதை மறந்துடு, நம்ம புதுசாக மீண்டு எழுவோம்டா, நீ யாருன்னு உனக்கு காமிக்கிறேன். இவன் பாக்ஸிங் பண்ண வீடியோ, இவன் ஃபைட் பண்ண அந்த வீடியோலாம் அவனை காமிச்சு காமிச்சு இதான் நீ, அதை விட்டு வெளில வா அப்படின்னு சொல்லி அவனை வந்து ரன்னிங். அதாவது எனக்கு வேலை இருக்கும், 5 மணிக்கு நான் எழுந்து போகணும், 4 மணிக்கு இவனை எழுப்புவேன். 4:30 மணிக்கு நாங்கள் அந்த ஆற்று கிரவுண்டுக்கு ஓடுவோம். இவனை கூப்பிட்டு போயிட்டு வா, இதான் நீ, இதான் நீ, என்ன நீ ட்ரெயின் பண்ணுறா, எனக்கு நீ சொல்லித்தாடா, இப்படிலாம் செய்டா, நீ இப்படிலாம் இருந்தடா, 3 பேர் அடிக்கிற அளவுக்கு உடம்பு ஸ்ட்ரென்த்துன்றா, நீ ஸ்பேரிங் போடுறடா, நீ இது கிடையாது, அதை விட்டு வெளில வா. கொஞ்சம் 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 கொஞ்சமாக இவனை கூட்டு வெளில வந்துட்டு அந்த அரை மணி நேரம் முடிச்சுட்டு இவனை கூட்டு போய் வீட்டில் விட்டு எங்கள் அம்மாட்ட சொல்லிட்டு அப்புறம் அங்கேருந்து கிளம்பி சைக்கிள் எடுத்துகிட்டு வேலைக்கு போவோம். பைக் கிடையாது, பைக் எல்லாம் விற்றுட்டோம். அந்த பிஸ்னஸ் ஆரம்பித்து பைக் கீக் எல்லாத்தையுமே விற்று கிடச்சிட்டோம். விற்று மொத்த லாஸு ஜீரோ கொண்டோம். ஜீரோலேருந்து சைக்கிள் ஒருத்தங்கிட்ட கடை வாங்கின்னு அந்த கடை வாங்கின சைக்கிள் எடுத்துக்கிட்டு 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர் இருக்கும். சைக்கிள் மெரிச்சிக்கினே போவேன். அங்கே போய் வேலை செஞ்சு அதில் வர காசு எடுத்து வந்து வீட்டில் கொடுத்து அதில் சேர்த்து வச்சு இஎம்ஐ காசு கட்டுவேன்.
அப்படி இருந்து அதுக்கப்புறமா வந்து சென்னை நாங்கள் 2 பேரும் கிளம்பி வந்து இவன் வந்து
திருப்பி எத்தனை வயசுல வந்தீங்க சென்னைக்கு?
சென்னைக்கு வந்து ஒரு
19 மாதிரி இருக்கும், 20.
20 இருக்கும், 20 வயசு இருக்கும், 20 வயசு இருக்கும்.
மறுபடியும் ஒரு 20 வயசு.
20 வயசு இருக்கும்போது சென்னைக்கு வந்தோம். சென்னைக்கு வந்து அப்புறம் இங்கே நிறைய வேலை செஞ்சு ஒன்றும் சமாளிக்க முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம்.
இவர் என்ன முடிவு பண்ணாருன்னா, கடன் அடைச்சிருவோம், அதுக்கப்புறம் நம்ம திருப்பி படிக்கலான்ற ஆசை அவருக்கு அதிகம். பிக் பாஸ்கெட்டில் ஒர்க் பண்ணான். அது என்ன ஏரியா, துறை பக்கமாக என்ன ஏரியா அது, சித்தலை பக்கத்தில் வேலை செஞ்சான்.
ஃபஸ்ட்டு பிக் பாஸ்கெட் தான் போனேன். இல்லை சித்தலப்பாக்கம் பிக் பாஸ்கெட்டில் போய் டெலிவரி வேலை செய்ய ஆரம்பித்தேன். டெலிவரி வேலை செய்ய ஆரம்பிச்சும் போது டெலிவரி வேலைலாம் நிறைய கஷ்டம் இருக்கும்ல, அது மாதிரி கஷ்டம்லாம் அனுபவிச்சு ஒரு ஃபஸ்ட்டு வந்து 20,000 ரூபா அனுப்புனேன், 30,000 அனுப்புனேன், 40,000 அனுப்புனேன். அப்படியே கொஞ்சம் இந்த ஏரியாலாம் கற்றுக்கிட்டு ஒரு மாதத்துக்கு 50,000 அனுப்பினாலும் பத்தலை. எவ்வளோ அனுப்பிச்சாலும் இவனும் சம்பாதிச்சு போடுறான், நானும் சம்பாதிச்சு போடுறேன், பத்தவே மாட்டேங்குது.
கடன் அடைக்க முடியல
எல்லாம் ஏன்னா வட்டிக்கு வாங்குறது, தங்கறதுக்கு சாப்பிட்றதுக்கு ஒரு மாதத்துக்கு நான் செலவு பண்ணது 1000 ரூபா.
ஒரு மாசம். ஓ,
அப்படி கஷ்டப்பட்டு நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வாங்கின கடனை வட்டியோடு அடைச்சேன். இவனும் அந்த மாதிரி அடைச்சான். ஆனால் அந்த இஎம்ஐ கடன் இருக்கு பாருங்க, அது அடையவே இல்லை மேடம்.
இன்ன வரைக்கும் அடையல.
இது வரைக்கும் எவ்வளவு அடைச்சிருக்கீங்க, எவ்வளவு வாங்குனீங்க?
இது வரைக்குமே இப்போ இது 5வது வருஷம். இந்த அஞ்சாவது வருஷத்துலையுமே அவுட்ஸ்டாண்டிங் எவ்வளோ இருக்குன்னா 1,80,000 அவுட்ஸ்டாண்டிங் இருக்குது. இப்போ வந்து நானும் என் தம்பி அம்மா 3 பேர் இந்த குடும்ப பாரத்தை சுமந்துட்டு இருக்கோம். இப்போ நான் வேலைக்கு படிக்க போகிறேன்னப்போ அந்த பாரம் வந்து இவங்க 2 பேர் தலையில் விழுது. விழும்போது எங்கள் வீட்டில் ஃபஸ்ட்டு என்ன சொன்னாங்க, எப்படா சமாளிக்கிறது, இப்போ வேலைக்கு போடா, கடன் ஆடுறான்ற மாதிரி சொன்னாங்க. அப்போ என் தம்பி தான் என்ன சொன்னான், இல்லைம்மா அவன் படிக்கட்டும்ன்றான், அவன் படிக்கட்டும். அப்போ அவன் என்ன சொன்னான், என்னால் என்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ நான் உனக்கு பண்ணுறேன்டா, ஆனால் என்னால் முழுசாக பண்ண முடியுமான்னு தெரியல, நான் ஆனால் என்னால் எவ்வளோ முடியுமோ நான் பண்ணுறேன் அப்படின்னா. நான் வந்து சீட்டு போட்டு வச்சுருந்தேன் சொந்தமாக.
எனக்கு வந்து ஆசை பெரிய ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணணும் அப்படின்ட்டு.
ஒரு எங்கே
உங்களுக்கு
எங்கே விழுந்தோமோ திருப்பி அங்கே எழுந்து நிற்கணும்.
உழுந்தமோ அங்கேயே எழுந்திரிச்சு நிற்கணும் அப்படின்ற ஒரு வைராக்கியம். என் கையில் வந்து ஒரு 30,000 இருந்தது. என் தம்பி கடை வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு 25,000 வச்சுருந்தான்.
போவேன், ஏதாவது பொட்டிகள் ஏதாவது சாப்பிட்ணுன்னு ஆசைப்படுவேன், அதை கூட சாப்பிட மாட்டேன், அப்படியே அவாய்ட் பண்ணுவேன்.
இப்போது
அப்படியே கம்முன்னு பிடிச்சிட்டு அந்த 5 ரூபா கூட மிச்சம் முடிச்சு எடுத்து வச்சிருப்பேன். அதுலேருந்து ஆரம்பிச்சது அந்த 25,000 ரூபாய் அப்படியே வச்சுருந்தேன். வந்து கேட்டான், சரி பட்றான்னு சொல்லிட்டு கொடுத்துட்டேன். நம்மக்கிட்ட கேட்குற வேறு யார்கிட்ட போய் கேட்க முடியும்? என்னால என்னைய கொடுத்தவங்களாம் அசிங்கப்பட்டான், ஏமாந்துட்டான், இது மேலே அவங்களால கொடுப்பாங்களா? திருப்பி அங்கே போய் நின்ட்டானா இவனுக்கு தானே அசிங்கம். அந்த அசிங்கம் இவனுக்கு என்ன நினைக்கிறேங்க, ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி தானே. அவன் திருப்பி அந்த கஷ்டப்படக்கூடாது, பண்ணிடணும் அப்படின்ட்டு.
படிச்சிட்டு இருக்கீங்களா இப்ப நீங்க?
இப்போ தேர்ட் இயர் போயிட்டுருக்கேன்.
தேர்ட் இயர் போயிட்டு இருக்கீங்க.
இதில் இப்போ நான் சொன்னதெல்லாம் ஃபஸ்ட் ஹாஃப் மாதிரி தான், செகண்ட் ஹாஃப் இருக்குது, அது இதோட இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்.